கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி வட்டம் அரசு மருத்துவ கல்லூரி அருகில் சென்றாய கவுண்டனூர் கிராமத்தில் இரண்டாம் ஆண்டு மாபெரும் கன்றுவிடும் விழாவில் இருநூறு கன்றுகள் பங்கேற்பு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இறுதிவிடும் திருவிழா மற்றும் கன்றுவிடும் திருவிழா தீவிரமடைந்துள்ளது இந்த நிலையில் கிருஷ்ணகிரி வட்டம் அரசு மருத்துவ கல்லூரி அருகில் சென்றாய கவுண்டனூர் கிராமத்தில் பொங்கல் பண்டிகையை ஒட்டி இரண்டாம் ஆண்டு மாபெரும் கன்றுபிணும் திருவிழா நடைபெற்றது இவ்விழாவில் பர்கூர் காளிகோவில் சூலகிரி வேப்பனப்பள்ளி குருநாயனப்பள்ளி வரட்னப்பள்ளி கந்திக்குப்பம் திருப்பத்தூர் என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து இருநூறு கன்றுகள் பங்கேற்றிருந்தன அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த கன்றுபிணும் விழாவில் கலந்து கொண்டன அனைத்து கன்றுகளும் வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டது பின்னர் ஒவ்வொரு கன்றுகளாக அவிழ்த்து விடப்பட்டது இதில் நூறு மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு பரிசு தொகை மற்றும் பல்வேறு பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது இந்த கன்றுவிடும் விழாவினை ஆயிரம் கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்ந்து விடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள் இந்த கன்றுவிடும் விழாவினை சென்றாய கவுண்டனூர் மற்றும் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர் சவுண்ட் பைட் பாடல் இரண்டு